ிருக்க அத்தனை நண்பர்களுக்கு என்னுடைய மனாந்த நன்றிகள் என்னுடைய குருவாக நான் இருக்கிற லிகிசம் சார் ஒய்ஜி சார் ப்ரொடியூசர் சார் ராஜுவேல் எல்லாருக்கும் என்னுடைய மனாந்த நன்றி இந்த டார்க் ஃபேஸ் வந்து இந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கு காரணம் ஒய்ஜி சார் ஒய்ஸ் சார் வந்து அப்ரோச் பண்ணோடனே நான் பண்ணுறேன் அவன் அப்படின்னு சொல்லி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து சார் சாருக்கு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி இந்த என்னுடைய பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணேன் அத்தனை டெக்னீஷியன்ஸ் என்னுடைய கோ டைரக்டர் குணா சார் அப்புறம் என்னுடைய நண்பர்கள் கேமராமேன் பிரசாத் அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் முக்கியமாக சொல்ல போனோம்னா ப்ரொடியூசர் சார் இந்த இந்த டைமில் சொல்லணும் அவர் வந்து கதை வந்து க கதையும் கேட்கல நீங்கள் பண்ணுறீங்களா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணி இந்தளவுக்கு கொண்டது வச்சிருக்காரு ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் எனக்கு இன்னும் என்னத்தை செலுத்தல இருந்தாலும் வார்த்தை வர்க்கை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனோந்த நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக வைஜி சார் இந்த வைஜி சார் வைஜி சார் இது வந்து இந்த ரோல் ஐ மீன் ஓகே சொன்னது பெரிய விஷயம் சரண் வந்து பல ஆல்பம் செஞ்சுருக்காங்க நான் இன்ட்ரொடியூஸ் பண்ண இந்த கேபிஒய் ராஜீவ் மட்டும்தான் சார் சொன்னால தான் நான் இந்த ஆல்பம் சாங் செஞ்சோம் ஆல்பம் சாங் முடிச்சுட்டு இந்த வெப்சீரீஸ் எடுக்கலான்னு சொன்னாரு சரி இதுதான் பட்ஜெட் சொல்லிட்டேன் அந்த பட்ஜெட்லேயே அழகாக விளையாண்டு அழகாக செஞ்சு செஞ்சுருக்காரு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் மிஸ்டர் வைதி சார் அண்ட் இஸ் டவுட்டர் குணா சார் கோ டேரக்டர் அண்ட் டிஓபி அண்ட் இதை வேலை செஞ்ச எல்லா டெக்னீஷியனுக்கும் ரொம்ப மிக மிக ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வருகை தட்டிருக்கும் என்னோடய சிறப்பு விருந்தினர் நண்பர் என்னோட குருநாதர் இவர் தான் வந்து என்னைலேயே ஸ்கிரீன்லேயே காமிச்சது சண்டே கோழி டூவில் என்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணார் ஒரு வில்லன் பக்கத்தில் அடிவாங்குறது நல்லா வாங்கினேன் நல்லா கத்திக்கிட்டா ஒருத்தது ஸோ அவர் வெரி ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு என் நீங்கள் வந்து கமிட்டி மட்டும் இல்லை நல்ல ரூல்ஸ் பண்ணுறீங்க நிறைய கற்றுக் கொடுத்தாரு நல்ல விஷயங்கள் ஓகே எனவே தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஃபார் யூ ஆல்சோ நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸோ சொல்ல எனக்கே இது வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் முதல் மேடை இந்த மாதிரி முதல் முதல் சொல்லலாம் ஏன்னா இது வரைக்குமே வந்து டெலிவிஷன்லேயே வந்து ஒரு எட்டு வருஷமாக நிறைய நம்ம பண்ணியிருக்கோம் பட் எல்லாருக்குமே மீடியாவில் வந்துட்டாலே அல்டிமேட் எய்ம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக சினிமாவாக தான் இருக்கும் ஸோ அந்த சினிமாவை நோக்கி அந்த பயணம் வந்து எப்படி வந்து நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய ஒரு டாஸ்க்கு சொல்ல போனால் ஸோ அந்த ஒரு ஒரு வழியில் நானும் ஆரம்பித்த இந்த ஒரு பயணம் வந்து இப்போது இந்த இடத்துல இப்படி ஒரு மேடையில் ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருக்குது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது இத்தனை லெஜன்ஸ்க்கு முன்னாடி நானும் இங்கே உட்காந்துருக்கேன் அவங்களோட அப்படி நினைக்கும்போது போது இந்த ஒரு ப்ராஜெக்ட் வெப்சீரிஸ் டார்க் ஃபேஸ் வந்து அது முன்னாடி அவர் எனக்கு இப்படி ஆரம்பிச்சிருக்கேன்னா இந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீசன் ப்ரொடியூசர் அபு கரீம் சார் ஸோ இவர் எனக்கு இன்ட்ரோ எனக்கு கிடைச்சதே ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி தான் சின்ன ஸ்டோரி கூட இல்லை லைக் எப்படின்னா நாங்கள் வந்து சிங்கப்பூர்ல வந்த ப்ரோக்ராமுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குரோஷியை வந்து கூப்பிட்டுருந்தாங்க ஸோ குரோஷி அவர் வந்து அந்த டைம்ல டேட் அவைலபிள் இல்லை அப்படின்னதுக்கு அப்புறம் அதே குரோஷி சொல்லியிருக்காரு நீங்க சதீஷ் அவரெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே சொல்லி அது கலந்து போகிறாலருந்து சதீஷ் அவரை வந்து கேட்டிருக்காரு சதீஷ் அந்த டேட் அவைலபிளாக இருக்காரு அப்புறம் அபூல் கலீம் சொல்லியிருக்காரு ஓகே சதீஷ் உங்க கூட யார் கம்ஃபர்டபுளாக இருப்பா நீங்க சொல்லுங்க அவங்கள வேணா சொல்லுங்க நம்ம ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாரு அப்புறம் சதீஷ் வந்து ராஜோல் கம்ஃபர்டபுள் அப்படின்னு சொன்னாரு அப்புறம் தான் வந்து எல்லாமே ஓகே ஆகி ஸோ ஃபஸ்ட் டைம் அப்புறம் எல்லாம் ஓகே சிக்கப்பூர் போகும்போது ஒரு இன்ப்ரூவ் ஆனார் ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு மேஜிக் வந்து நடந்துச்சு ஸோ ரொம்ப நன்றி சார் ஆக்சுவலி அபு கரம் சார் வந்து சிக்கப்பூரை மீட் பண்ணப்போ அவர் சொன்னார் அவருடைய கேரக்டரை பற்றி அவரே செல்ஃபி இன்ட்ரோவாக சொல்லும் ஒரு சின்ன லைன்லேயே சொல்றாரு ரொம்ப பெருசாக தான் சொல்ல என்னை நம்பி யார் வந்தாலும் சரி என்னையே நான் வந்து பர்த்திக்காலும் சரி அவங்கள நான் வந்து சேஃப் பண்ணணும் தான் நினைப்பா தான் என் கேரக்டர் அப்படின்னு தான் ஒரு வார்த்தையே சொன்னார் சோ அது பார்த்தையா மட்டும் இல்லாம அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா அப்புறம் தான் தெரிஞ்சது ஒன் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு ஒன்னு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாரு அப்புறம் தான் அந்த பயணம் வந்து ஒரு ஆல்பம் சாங் மூலமா ஆரம்பிச்சது இதே சேம் சரண் பிரகாஷ் அவருடைய சேர்ந்து தான் அந்த ஆல்பம் சாங் வந்து நாங்க பண்ணோம் அதை அப்ரோச் பண்ணும்போது எங்க மேல நம்பிக்கை வச்சு அந்த ஒரு ஆல்பம் சாங் ப்ரொடியூஸ் பண்ணாரு சொன்ன மாதிரியே என்ன ப்ராமிஸ் பண்ணமோ அதே மாதிரி நாங்க எந்த அளவுக்கு முடிஞ்சளவுக்கு குவாலிட்டியா கொடுக்க முடியுமோ அது கொடுத்தோம் அந்த நம்பிக்கையோட அடுத்த ஒரு ஸ்டெப் தான் இப்படி ஒரு வெப் சீரீஸ் கிடைச்சிருக்கு ஸோ சரி நான் தேங்க்ஸ் சொல்லி வரணும் அறிமுகம் சார் ஏன்னா ஸ்டார்டிங்ல சார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் அப்புறம் வந்து பிரதர் அப்படின்னு ஆரம்பிச்சது ஸோ ஃபியூச்சர்ல இதே மாதிரி எங்களை வச்சு படம் பண்ண கண்டிப்பா அவர் வந்து தெய்வம் அப்படின்னு மாதிரி வர நினைக்கிறேன் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கும் ஸோ இந்த ஒரு சீரீஸ்ல நிறைய விஷயங்கள் நடந்தது அதுல வந்து சரண் பிரகாஷ் அவரை பத்தியும் சொல்லி ஆகணும் அந்த சார் பத்தியும் சொல்லி ஆகணும் சரண் பிரகாஷ் ஸ்டார்டிங்ல சொல்லும் போது இந்த மாதிரி ஒரு லைன் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் எப்பவுமே பாசிட்டிவ் மைண்டு தான் இருப்பாரு எப்படியாவது இந்த இந்த மீடியாவில் நமக்கான அடையாளத்தை வந்து நம்ம கண்டிப்பா சார் நம்ம அந்த அடையாளம் வந்து அச்சீவ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நிறைய என்ன பேசியிருப்பாரு உங்க சார் யாராவது ப்ரொடியூசர் யாராக இருக்கா யாரா இருக்கா மன அடிக்கடி போன்ல கேட்பாரு போன கேப்பா ஃபாலோ பண்ணுவாரு நானும் வந்து ஓகே எனக்கு மேக்ஸிமம் இந்த டைரக்டர் காண்டாக்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு ஆனால் ப்ரொடியூசர் காண்டாக்ட் தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அவங்க எங்கே இருப்பாங்க எப்படி அப்ரோச் பண்றது அப்படின்னு தெரியாமல் சொல்லிகிட்டே இருப்பேன் அந்த இதெல்லாம் ஒரு டைம் வந்து சிங்கப்பூர் போன அப்புறம் மீட் பண்ணணும் அந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அவர் இம்மிடியேட்டா இது போதும் நான் இறங்கி வேலை செய்கிறேன் அப்படின்னு இறங்கி அவர் ஒரு ஸ்கிரிப்ட் சொன்னாரு அந்த லைன் சொன்னாரு ஸோ அந்த டார்க் லைன் தான் அது அப்போ அது ஆச்சு அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக என்னென்ன பிளான் பண்ணோம் அதைப்படி நடந்து கடைசியில் இவர் யோஜி சார் தான் வந்துட்டு அக்ரோஷ் பண்ணி அவரு அவருடைய இதுக்கு அவரு அந்த கதை பிடிச்சது அப்படின்றதால எங்களுக்காக இறங்கி பண்ணாருக்கு ஸோ அவருக்கு பெரிய தேங்க்ஸ் சொல்லி ஆகணும் இந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பா ஏன்னா தான் ஒரு மெயின் ஒரு ஃபேஸ் வேல்யூ எங்களுடைய ஸோ அவரோட சேர்ந்தது அவரோட சேர்ந்து நான் நடிச்சேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு ஏன்னா இவ்வளவு வருஷங்கள்ல அவர் வந்து நம்ம வந்து சேனல்லையும் சரி சினிமாலையும் தியேட்டர்லையும் இவ்வளவு பார்த்துருக்கோம் பட் அவர் கூட சேர்ந்து ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல நானும் அவர் கூட வந்து இருக்கிறீங்க அவர் வர்ற காம்படிஷன்ஸ் எல்லாத்திலயுமே நானும் இருக்கேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அதுவும் சீன் நடிக்கும் போது நான் ஒரு கன்சட்ரேஷன் இருப்பேன் இந்த மாதிரி வந்து ஓகே இந்த தேலை இந்த எல்லாம் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு ஓகே இது அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணி இருப்பேன் பட் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் அவரு ஃபர்ஸ்டா அப்படியே இல்லை இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணப்பா இன்னும் கொஞ்சம் இது இது வந்து கொஞ்சம் பரபரப்பா பண்ணும் இந்த மீட்டர்ல பண்ணோம் அப்படின்னு அவ்வப்போ அவர் கைட் பண்ணாரு சோ அந்த கைடன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாச்சு சோ அவரும் வந்து அந்த அந்த கேரக்டர் பண்ணும்போது நம்ம படம் இதில் வந்து எல்லாமே நல்லா பண்ணோம் அப்படின்ற மெட்டாலியில அவர் வந்து எனக்கு கைட் அவருக்கு பண்ணாருக்குரிய தேங்க்ஸ் சொல்லி அவன் தேங்க்யூ சோ மச் சொல்லி சார் அண்ட் இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல இந்த யார் கையில் ரிலீஸ் பண்ண போறோம்னு சொல்லி கேட்டு இருந்தே இருந்தோம் அது ரொம்ப சர்ப்ரைஸ் சஸ்பென்ஸ் இப்படியே சொன்னாங்க யாருங்க யாருங்க நேற்று வரைக்குமே எனக்கு வந்து அப்புறம் தான் வந்துட்டு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு இந்த மாதிரி லிங்கு சாமிஸ்வர அப்படின்னு உடனே நான் சத்தியமா நம்பல சார் சீரியஸ்லி லிங்கு சாமிஸ்வர ஞாபக அப்படின்னு அப்புறம் தான் அபுகரீம் சார் மூலமா வர அப்படின்னு சத்யமா சத்தியமா சார் உங்களுக்கும் உங்களுடைய ஒர்க்குக்கும் நான் மிகப்பெரிய ஃபேன் சார் ஸோ இந்த சிச்சுவேஷனில் ஒரு பக்கத்தில் வைக்குள்ள உட்காந்துருக்கேன் ரொம்ப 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 பெருமை தேங்க்யூ ஸோ மச் எங்களுக்காக இப்படி வந்து சப்போர்ட் பண்ணதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் ஸோ ஸோ சொன்ன மாதிரி இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம் ஸோ இந்த ஆல்பம் சாங் ஆரம்பிச்சிருந்தேன் இப்போது இந்த மாதிரி ஒரு வெப் சீரிஸில் ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எல்லாருமே இதில் வந்து சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்க உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள் ஒன்ஸ் அகைன் ஒன்ஸ் அகைன் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள் தேங்க்யூ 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 தேங்க்யூ

மிகப்பெரிய ஒரு இது பார்த்தீங்கன்னா இன்னை வரைக்கும் ஒரு எலெக்ஷன் வந்தால் சாரோட நான் போப்போம் இன்னைக்கு வந்து அது வேற லெவலில் பேசக்கூடிய ஒரு இது அதேமாரி நான் கும்போட்டத்தில் இருக்கும்போது நம்ம சாரோடைய ஷூட்டிங்கெல்லாம் போயிருக்கேன் ஆனந்த படம் மாரி சார் எல்லாத்திருக்கும் இன்னொரு அடுத்தது கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் ரொம்ப அந்த படம்லாம் எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு இதாக இருக்கும் அதே மாதிரி இந்த படம்ல வந்து ராஜீவன் சாரை வந்து நான் வந்து ஒரு ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடியே எனக்கு சார் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டார் தான் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நல்ல கேரக்டர் நல்ல தான் இந்த படத்தில் எனக்கு இந்த வெப் சீரீஸ்ல நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்தேன் சார் எனக்கு ரொம்ப நன்றி இந்த சீரீஸை பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன என்னங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும் அதே மாதிரி கேமராமேன் சார் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாரு ஒரு படப்பிடிப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்து பார்த்து சரியில்லை அப்படின்னு ரொம்ப யோசி யோசி மாற்றுவார் என்னடா அது நம்ம நல்லா வந்துருச்சு இப்போ தான் நல்லா வந்துச்சு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு ஓகே அம்மோ தெரியுன்னு பார்த்தீங்கன்னா சார் சில லைஃப் சரியில்லை மாத்திரி அப்படின்னு சொல்றாரு ஐயோ என்ன அந்த மாதிரி ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப பண்ணியிருப்பாரு எல்லாருக்கும் நன்றி ரொம்ப தேங்க்ஸ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் என்னோடய பேர் ஸோ மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்காது இந்த படத்தில் இந்த படத்தில் கிட்டத்தட்ட ஹீரோன்ற மாதிரி சாரி வெப் சீரீஸில் ஹீரோன்ற மாதிரி ஒரு கேரக்டர் ஏதாவது ஸ்ட்ராங்காக சொல்லக்கூட முடியல ஏன்னா எங்கே தெரியும் யார் ரெண்டு பேருக்கு முன்னாடி அவங்க முன்னாடி என்னால் இந்த மாதிரி ஹீரோவை பண்ணியிருக்கேன்ற மாதிரிலாம் இருக்குது சொல்ற அளவுக்கு எனக்கு அந்த அந்த ஓவர் கான்பிடன்ஸ் எல்லாம் இல்ல சார் சொன்ன மாதிரி இந்த கதையில ஒரு அப்பாவி ஒருத்தன் இருப்பான் அவனை போட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிருப்பாங்க அந்த அப்பாவி வேற யாரும் இல்லை நான் தான் ஸோ ரொம்ப நியூவா உள்ள எப்படி சொல்றதுன்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன் ரொம்ப சின்ன சின்னதாக தான் பண்ணியிருக்கேன் பட் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது பட் என்ன வந்து இவ்வளோ பெரிய கேரக்டரில் கூப்பிட்டு என்ன கேஸ் பண்ணதுக்கு சார் இருக்கும் அண்ட் சார் இருக்கும் நான் காலம் கூட நன்றி போட்டிருக்கேன் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் எவ்வளோ பெரிய ட்ரஸ்ட்டு என் மேலே வச்சு வச்சிங்க என்னால் என்னால் நம்ப முடியல ஏன்னா ஷூட்டுக்கு முதல் நாள் வரைக்குமே எனக்கு இந்த இது சொல்லலை யார் நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலை முதலாளி நாள் அதால் லொக்கேஷன் தான் ஃபோன்லேயே சொன்னாங்க நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஸோ தேங்க்யூ ஸோ மச் அந்த ஹோப்புக்கு ரொம்ப நன்றி கம்ப்யூட் ஆஃப் மெயின் பாயிண்ட் ஒய்ஜி சார் எல்லாருக்கும் தெரியும் சாரோட நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா கிட்டத்தட்ட எக்ஸ்பீரியன்ஸே இல்லைன்னு இங்கே சொல்லியிருப்பேன் ஆனா இவர் கூட நடிச்சதுக்கப்புறம் ஒரு தனியாக ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்கு சரி எங்களாலும் போய் பார்த்துக்கலாம் அதுக்கப்புறம் நம்மளால முடியும் அப்படிங்குற அளவுக்கு ஓகே ஏன்னா ஒரு சின்ன சின்ன கூட சார் வந்து பக்கத்துல நின்று நின்று சொல்லுவார் நீ இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கோவம் ஏற்றாத அளவுக்கு அதை அப்படி அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஏதோ பண்ணிட்டேன் ஸோ ரொம்ப தேங்க்ஸ் ரொம்ப தேங்க்ஸ் சார் அது நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் பண்ணது சார் பண்ணது ஒரு சின்ன ஒரு இதுதாங்க என்ன அப்படின்ட்டு போயிருக்கலாம் யாராக இருந்தாலும் அப்படி தான் இருந்திருப்பாங்க ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்துன்னா அவர் டைலாக் நான் அந்த பக்கம் பேசும்போது ஒரு ஒரு ஷார்ட் அந்த பக்கம் இருந்தார் நான் வாய்ஸ் டோனை ரைஸ் பண்ணுறதை வச்சே சொன்னார் சார் இல்லை அந்த ஷார்ட் இப்படி பண்ணலை இன்னும் கொஞ்சம் செட்டில் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாயிண்ட் பண்ணி ரொம்ப அக்யூரட்டாக வந்து டீச் பண்ணார் தேங்க்யூ ஸோ மச் சார் எங்கே சாமி சார் சாரை பற்றி பேசுகிற அளவுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் வயசும் இல்லை ஆனால் சாரோட ஒர்க்கை நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன் ரொம்ப பார்த்துருக்கேன் பல நாள் பல ஆஃபீஸ் தேடி பல பேரோட ஆஃபீஸ் தேடி அந்தருக்கேன் அந்த பல பேரில் சாரோட ஆஃபீஸ் ஒன்று ஸோ தேங்க்யூ ஸோ மச் இந்த வாய்ப்பு எனக்கு அமையறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் சிவசங்கர் சார்னு சொல்லிட்டு அவர் இப்போது உயிரோட இல்லை ஸோ அவருக்கு நான் ரொம்ப அவரோட ஆத்மாவுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஆனால் அவரால் தான் இப்போ நான் இங்கே என்னங்க இதை பேசிகிட்டு இருக்கேன் எப்பயுமே வந்து சொல்லிகிட்டே இருப்பார் சும்மா அவர் பேசிக்கனாலும் சொல்லுவார் வருவேற ஹீரோ ஹீரோ சும்மா எல்லாரும் சொல்கிற மாதிரி ஆனால் எனக்கே நானே அதை சொல்லிக்க மாட்டேன் ஆனால் அவர் அதை சொல்லுவார் என்னை பார்த்து என் நம்பிக்கை என் மேலே வச்சாரு ஸோ அவர் சொன்ன மாதிரி அவர் போகிறதுக்குள்ளே ஹீரோன்னு சொல்ல முடியலனாலும் அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு கதாபாத்திரத்தில் வந்து எனக்கு கொடுத்துட்டு போயிட்டார் ஸோ அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன் ரொம்ப பேசிட்டேன் எனக்கு தேங்க் யூ சார் தேங்க்யூ ஸோ மச் பேர் பிரசாத் ஆகணும் எனக்கு வாய்ஃப் தந்தை சார் நன்றி சொல்றாரு அபு சார் டேரக்டர் புகை சாமி சார் அவருக்கு படத்தை நான் சுற்று வாசலையோட சுல்லாவது ஒரு படம் பெருகி வளத்தில் ஸோ எல்லா தீபுசாணி அவர்களுக்கு என்னுடைய வணக்கம் வந்திருக்கும் அத்தனை பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களுக்கும் நிறைய மூத்த பத்திரிகையாளர்களாம் ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் இந்த வெப் சீரீஸ் இருந்த காலத்தில் எப்படின்னா அது வந்து ஐபிஎல் மேட்ச் மாதிரி ஆயிடுச்சது ஐபிஎல் மேட்சில் எதுக்காக ரொம்ப இம்பார்ட்டன் நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க என்னைக்காவது இந்தியாவில் ஆடுவோம் அந்த மாதிரி எடுத்து கொடுத்தது ஐபிஎல் கிரிக்கெட் அந்த மாதிரி வெப் நிறைய டேலண்ட் சினிமாவுக்கு வரும் மக்கள் மத்தியில போய் பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு வெப் இப்போ இப்ப வளர்ந்து அதனால தான் திரு சரண் பிரகாஷ் அவர்கள் நான் ஒரு வெப் சீரீஸ் பண்ண போறேன் வந்து பார்க்க போறேன் சொன்ன உடனே என்ன சார் அதுன்னு சொன்னாரு நீங்க தெரியும் என்ன சூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ட்ரொடியூசர் நீங்க அவர் அப்புறம் ஷார்ட்லேயே மீட் பண்ணீங்க அப்படின்னாரு எல்லாரும் சொல்ற மாதிரி ஆரம்பத்துல அவர்கிட்ட சொன்னதுன்னா சார் ரொம்ப சின்ன பட்ஜெட் அப்படின்னா இவ்வளவு சின்னதா இருந்தா கண்ணுக்கே தெரியாது என்ன இல்ல சார் பட்ஜெட் தான் அவருக்கு சொல்லுதுன்னா சரி எவ்வளவு சொல்லுங்க நீங்க ஆசைப்பட்டு சொல்றீங்களா எவ்வளவு சொல்லுங்கன்னா ஒரு ஃபிகர் சொன்னார் சார் இது நல்லா இருக்கே சார் மிகர் ஏன் இதை போய் என்கிட்ட சின்ன பட்ஜெட்னு சொல்றீங்கண்ணா இல்லைங்க உங்க பட்ஜெட் இல்ல இது மொத்த பட்ஜெட்டே இவ்வளவுதான் அப்படின்னா அப்புறம் யோசிச்சு பார்த்தேன் இவ்வளவு ஆர்வமா இருக்காரு இவரு இதுக்குள்ள எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு சரி நீங்க கதையை சொல்லுங்க உடனே பட்ஜெட் எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் அந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமானது இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் நான் என்னைக்குமே இந்த பிரம்மாண்டமான படம் நம்ப மாட்டேன் இருநூறு கோடி முன்னூறு கிடையாது சப்ஜெக்டோட வேல்யூ இருக்கு பாருங்க மக்கள் மத்தியில் போய் ரொம்ப நாள் நிக்கிது பாருங்க அதுதான் பிரம்மாண்டம் அந்த விதத்துல இது வந்து அண்ட் சப்ஜெக்டா இருந்தது நீதிமன்றத்தில் தவறு இழைக்கப்பட்ட ஒருவன் மரண தண்டனைக்கே போய் நிக்க வேண்டிய ஒருத்தன் ஆனா தப்பா அவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டாங்க அவன் எப்படி காப்பாற்றப்படுறான் என்னைக்குமே இந்த ராங் போய் உள்ள திருத்தாங்க அவனை காப்பாற்றப்படுற அந்த கதை காலங்காலமா அது ஜெயிக்கக்கூடிய ஒரு கதை அப்படி ஒரு அருமையான கதையை சொன்னார் அதுல எனக்கு கொடுத்த ரோல் ரொம்ப முக்கியமா பாட்டுது காரணம் அவனுக்கு அந்த தப்பான தண்டனையை வாங்கி கொடுத்த வாக்கையிலே நான் தான் கடைசியில என்னுடைய மனசாட்சி உறுத்தி அந்த பையனை போய் காப்பாத்தி விடுறத நான் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது அந்த ரோல் தான் அந்த பையன் யஷ்வந்த பண்ணியிருக்காங்க ரொம்ப நல்லா பண்ணிருக்கா அந்த பையன் அப்படி சொன்னும் பண்ணலாம் சார் என்ன எத்தனை நாள்ல பண்ணுவீங்கன்னு சொன்னாரு புது படத்துல பூஜைக்கே அவ்வளோ நாள் பண்ணுவாங்க அதுக்குள்ள படத்தை முடிக்கப் போறோம் அப்படின்னாரு நிஜமாவே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த காலத்துல அந்த எயிட்டிஸ்ல நைன்டீஸில் அந்த பண்ண ஃபீலிங் கிடைச்சது ஒர்க் பண்ண ஃபீலே கிடைக்கல இப்போ நான் சகலகலா வளோ முரட்டக்காளிகள் எல்லாம் பண்ணும்போது இன்னமும் பெரிய படம் பண்ண மாதிரியே இல்ல எஸ்பிஎம் சாரோட ஜாலியா பேசிக்கிட்டே இருக்கும் அப்படியே போச்சு ஒரு நாள் வந்து படம் பிடிச்சி போச்சியா அப்படின்னு அது நம்ம பீரியட் அது அந்த காலத்தில் அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக அழகாக கதையிலேருந்து ஒரு இடம் கூட வெளியில் போகாமல் அனாவசியமாக இல்லாமல் ப்ரொடியூசர் கொடுத்த பட்ஜெட்டுக்கு அழகாக பண்ணி முடித்தார் அதுக்கு ஸ்பெஷல் கங்கராஜுலேஷன்ஸ் நம்ம கேமராமேன் சும்மா அவருக்கு டெஃபினட்டாக ஏன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கொடுத்து அதை பெருசாகிடுன்னு சொல்கிறதுக்கு ஈஸி ஒரு சாதாரண இடத்த கொடுத்து அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஆக்குன்னு சொல்கிறது தான் கேமராமேன் கையில் அந்த மாதிரி இந்த கதைக்கு வேணுங்கிற அந்த டார்க் ஃபேஸ் போகணுங்கிற அந்த டார்க் மூட்ஸை ரொம்ப அழகாக கொடுத்தாரு

கண்டிப்பாக சிம்பத்தியை ஃபுல்லாக உள்ள வாங்கிட்டு அழகாக பண்ண ஒரு ரோல் பண்ணியிருக்கான் அந்த ஹீரோயின் அவங்க செட்டுக்கு டைமுக்கு வந்தாங்க இன்னைக்கே டைமுக்கு வரல தெரியல அவனும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க எனக்கு அவன் ஸ்பெஷலி இம்ப்ரஸ் ஆத ப்ரொடியூசர் அவர் ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்காரு அவர் என்ன இவ்வளோ ஸ்மார்ட்டா இங்கேயிருந்து வந்தார் ஒரு இன்ஸ்பெக்டர் சார் அவர் தான் சார் ப்ரொடியூசர் என்னாரு அந்த இன்ஸ்பெக்டர் வீக்குக்குள்ளே இவ்வளோ முடி வச்சிருப்பாரு நான் இன்னைக்கு தான் பார்க்கறல ஸோ அவரோட இன்ட்ரெஸ்ட் டு கம் ஹியர் வந்து வந்து இங்கேயும் இந்த அண்ட் வெரி சார் நான் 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 இதுதான் பட்ஜெட் பண்ண சொன்னேன் இது எப்படி இம்ப்ரெஸ் பண்ணணும் ஃபீல் யாரு ஹீரோ ஹீரோயின் அதெல்லாம் கிடையவே கிடையாது த ஸ்டோரி இஸ் மெயின் எப்படி ஒருவர் தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்ட ஒருவன் காப்பாற்றப்படுகிறான் இதெல்லாம் இந்த காலத்துல அடிக்கடி நடக்கிற விஷயம் இது சந்தர்ப்ப சூழ்நிலைனாலும் இந்த சட்டத்தை இந்த வாத பிரதிவாதத்தினாலும் தப்பா போய் மாட்டிக்கிற சில பேர் எப்படி காப்பாற்றப்படுறார்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஒரு ஏழு எபிசோட் இதுக்கு நீங்க ஊக்கமும் கண்டிப்பா பிளாட்ஃபார்ம்ல கொண்டு போய் ரீச் ஆகி மக்களிடையே போய் ரீச் ஆகணும் எனக்கு என்ன ஒரே ஒரு வார்த்தைன்னா பண்ணிட்டு இருக்கோம் அது அவர் தப்பு படத்துல ஒரு அருமையான ரோல் கொடுத்தாரு நான் அப்ப அமெரிக்கா போய்ட்டேன் அப்ப மிஸ் ஆனது அதுக்கப்புறம் எனக்கு கூட மாட்டேங்கிறாரு நான் இந்த காலம் அமெரிக்கா போகாம இருக்க முடியுமா சோ ஒரு அருமையான நண்பர் சோ அவர் நீங்க முக்கியமா வந்து அவர் எங்களுக்கு எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஆகுறது ஐம் சோ ஹாப்பி இந்த டெபினா சூப்பர் சார் இந்த டார்க் ஃபேஸ் டைட்டில் வந்து நீங்க ஃபினிஷ் ப்ராடக்ட் நீங்க உங்க ட்ரெய்லர் இல்லை எதுவும் ரெடி பண்ணல நெக்ஸ்ட் ஷோ கண்டிப்பா இன்னொரு மீட் வைப்பாங்க இந்த ஃபினிஷ் ப்ராடக்ட் ரொம்ப பாலிஷ்டா இருக்கும்

அதனாலதான் நான் இதை வந்து கண்டிப்பா செஞ்சேன் பிகாஸ் நான் நாடகம் வந்து என்னோட தெய்வமா நான் நமதிக்கிற சிவாஜி கணேசன் சார் கிட்ட பாத்திருக்கேன் அவர்கிட்ட ரேட்டு கிட்ட பத்தி எல்லாம் ரோல் பிரமாதமா இருக்குன்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அப்படியே பாத்துட்டு இருந்தது பன்னிரெண்டு அடை பன்னிரண்டு அடையு வரவர் அதுக்கப்புறம் தான் மத்ததில்லை சோ நமக்கெல்லாம் அந்த நாடக வேலி அதனால ரோல் ஆஹ் சாலிடா கிடைச்சிருக்கேன் ரோல் இது பண்ணிக்கலாம்ன்றதுக்காக தான் அவங்க சொன்ன பட்ஜெட்ல பண்ணோம் இதில் இன்னொரு விஷயம் என் டாட்டருக்கும் ஒரு அருமையான ரோல் கொடுத்துருக்காங்க ஒரு அவங்களன்னா டோட்டலாக நெகட்டிவ் ரோல் இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் ரோலை நான் அவங்கள பார்த்ததே கிடையாது அவங்களே பார்த்தது கிடையாது ஸோ தென் ஆ சம் டிஃப்ரென்ஸஸ் அந்த ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க நான் சொல்லிட்டே இருக்க வந்துருவாங்க இல்லையா ஸோ அண்ட்ரெண்டாக இது வந்து அந்த கிளைமேக்ஸ் கெஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப நல்ல சஸ்பென்ஸோட வச்சிருக்காங்க இந்த படத்துல ஸோ அது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் நீங்க எல்லாம் என்கரேஜ் பண்ணுங்க இதெல்லாம் நான் எல்லாம் சொல்லி பிரயோஜனம் நம்ம நிறைய பண்ணியாச்சு இப்போ கூட நிறைய படங்கள் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் தெலுங்குல மைத்ரி பிலிம் மேக்கர்ஸோட ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் போட பிரபாஸோட பண்ணிட்டு இருக்கேன் அதே மாதிரி நேர் ஆப்போசிட்டா ஹிந்தியில மாதவன் சார் கங்கனா ரணத்தோட ஒரு படம் நல்ல ரோல் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ ஆமா ஏஎல் விஜய் சார் டைரக்ஷன்ல அதான் தெரியல திடீர்னு எழுபத்தஞ்சு வயசுல எனக்கு காற்றுல மழை அடிது இன்னும் அதுதான் சொல்லுவாங்க அதுதான் சிவாஜி சார் சொன்னது மறுபடியும் சொல்லுவாங்க நடிகனுக்கு மட்டும் வயசுங்கிறதே கிடையாதுதான் அவன் உடம்பு ஒத்துழைக்கிற வரைக்கும் மூளை ஒத்துழைக்கிற வரைக்கும் அந்த மன வலு அது ஒத்துழைக்கிற வரைக்கும் நீங்க நடிச்சுக்கிட்டே இருக்கலாம் இன்னைக்கும் அது வந்து என்னால் முடியாதுங்கிறத சொல்லவே சொல்லாதீங்க ஏன்னா அந்த சொல்ல செய்யலாம் நிஜமா முடியாம போயிடும் அப்படின்னு அவர் கொடுத்த அட்வைஸ்ல முடிஞ்ச வரைக்கும்

சார் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவங்களுக்கு அதே மாதிரி சாரும் சப்போர்ட் கொடுத்து ஒரு நல்ல எப்படி பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்து சொல்லி கொடுத்து பண்ண பண்ணு வைஜி மகேந்தர் சார் வந்து ரொம்பவே எனக்கு தேங்க்ஃபுல் பட்டிருக்கேன் ஏன்னா எனக்கு எப்படி நடிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லி கொடுத்தாரு அப்புறம் ஹீரோ கூட கொஞ்சம் ஹீரோ கூட நல்லாவே ஒரு கோபரேஷன் இருந்து நல்லாவே ஈஸியாக எனக்கு நடிக்க முடிஞ்சது தேங்க்யூ தேங்க்யூ சார் எல்லாருக்கும் வணக்கம் அபு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு சொன்னார் அது படமாக வெப் சீரீஸாக எதை பற்றி நான் கேட்கல வரேன்னு சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் அனுப்புனார் அதில் வந்து அப்படி ஜெயிஜெண்டிக்காக நல்ல ஒரு லுக்கில் நம்ம சாரை பார்த்தேன் டார்க் ஃபேஸில் சரி ஓகே வாணி மகாலில் டிராமா போட்டாலும் வாணிமகால் தான் அது வெப்சீஸாக இருந்தாலும் வாணிமகால் தான் அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை நான் வந்துட்டேன் அவ்வளோதான் வந்தது பிறகு பார்த்தா சார் உங்கள் படத்தில் பையால் நடிச்சேன்னு ஒருத்தர் வாரியரில் வந்து ஒர்க் கேமரா கேமராஸ்டர் ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது நம்ம படங்களை சம்மந்தப்பட்ட ஆர்த்தால்தான் இருக்காங்கன்னு அபு வந்து இவரு வார்த்தை சொன்னார்ல அந்த மாதிரி தான் அபு உயிரை கொடுப்பானு வெறும் வார்த்தை இல்லை உயிரே கொடுத்து உண்மையிலேயே சிங்கப்பூரில் போய் இறங்குனேன்னா இறங்குனது திரும்பி வர வரைக்கும் முழுக்க முழுக்க என் கூட இருப்பாங்க எல்லாமாவும் என் கூட இருக்கிற உண்மையான ஒரு நண்பன் அவங்க சண்டை கோழி படத்துல வந்து அவர் நடிக்க வச்சோம் அவர் தலையில் வந்து தேங்காய் வந்து தூக்கி ஹீரோ வந்து அவர் அடிப்பார் அடிச்சுட்டு போனோம்னா உட்காந்து இருப்பாரு இது முறை வருதுன்னு சொல்லிட்டு யாராளுக்கும் வந்து வந்து தேங்காய் உடச்சு போயிட்டே இருப்பாங்க நான் அஞ்சாறு தேங்காய் உடச்சிருப்பாங்க தலையில் இப்போ அந்த படத்துக்கு பிறகு இவரும் நாலஞ்சு பூஜைக்கு தேங்காய் உடச்சு நினைக்கிறேன் அற்புதம் அபு இது தொடரட்டும் மாபெரும் இந்த வெப்சீரிஸுக்கே வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு ப்ரக்ளை ப்ரெஸ் மீட் மாதிரி இருக்கு அவ்வளவு பெருசாக பண்ணிட்டீங்க அற்புதம் அது வந்து தொடரட்டும் வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய நீங்கள் செய்யணும் அதுக்கு வாழ்த்துக்கள் இந்த படத்தில் நான் ராஜவேல் இதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி சொன்ன இன்னொரு லீல் லீல் சொல்ல முடியாது அதை அப்படியே பாதியா சொல்றாங்களே அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஆல்ரெடி ஒரு மியூசிக் ஆல்பம் எடுத்திருக்காங்கன்னா இப்போ ஒரு வெப்சீரீஸ் கண்டிப்பாக படங்களும் நீங்க எடுக்கணும் சார்னுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் கியூரின் வந்தாச்சா வந்தாச்சுன்னு கேட்ட கடைசியில வந்துட்டாங்க சௌமியா அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் வந்து சாருடைய ட்ராமாவை இங்கே பார்த்துருக்கேன் பல முறை கூப்பிட்டு பல ட்ராமாவுக்கு வர முடியாமல் போயிருக்கு உண்மையிலேயே வந்து சகலகலா அவர்களே வந்து எத்திரி எங்கேருந்து சொல்கிறது அது வந்து அங்கேருந்து தொடங்குவதில்லை இன்றைக்கும் இன்றைக்கும் மாநாடு படம் பார்த்தா அது வந்து எவ்வளோ அற்புதமாக பண்ணிட்டாங்க மிஸ்கின் படத்தில் வந்து இன்றைக்கி கரண்டில் வந்து எல்லா மேக்சிமம் டேரெட் படங்களையும் பண்ணிகிட்ருக்காங்க அது அவங்க வந்து அவங்களுக்கு பெரிய அதை இதை நேசிக்கிறதுனாலையும் அந்த சுவயசாரோடலாம் பக்கத்தில் இருந்ததுனால அந்த இவ்வளோ பெரிய குடும்பத்திலிருந்து வந்தவங்க ஆனால் ஒரு கலைன்னு வரும்போது அது மேலே எவ்வளோ பெரிய பேஷன் எவ்வளோ பெரிய பேர் அன்போ இன்னைக்கும் ஒரு படம் இருக்கு சார்கேசின்னு அந்த படத்தை வந்து நீங்கள் வந்து பார்க்கணும்னு சொல்லி சொல்றதுக்கு ஏதோ முத படம் நடித்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க இதுதான் ஒரு பெரிய ஒரு ஒரு இவ்வளோ பெரிய நீண்ட பயணத்துக்கு மிக முக்கியமான காரணமே அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாரை நான் வந்து என்னோட படத்தில் நடிக்க வைக்க முடியல ஒளியே நான் உண்மையிலேயே பயங்கரமாக ரசிப்பேன் அவங்கள சார் நிச்சயமா பண்ணிக்கலாம் சார் குடி விரைவில் செஞ்சிடலாம் நம்ம இந்த சார்கேசி தொடங்குன்னு இருந்து எனக்கு தெரியும் சுரேஷன் சார் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் சொல்லிட்டே இருப்பாரு இந்த ஆர்டிஸ்ட் பேசலாமா இவங்களுக்கு நீங்கள் பேசுவீங்களான்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பாங்க என்னால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணுமோ நானும் அப்பப்ப பேசிதான் இருப்பேன் நிச்சயமா சார் அடுத்த படத்தில் கண்டிப்பாக அது நூறு பர்சன்ட் வந்து நம்ம கம்பெனியில் பண்ண படங்களோட கூட பண்ண முடியாமல் போயிடுச்சு எங்களுக்கு நான் தான் மிஸ் பண்ணியிருக்கேன் உண்மையிலேயே அது அவங்கள வந்து பல படங்கள் நான் வந்து ரசிச்சியாக மிக முக்கியமான படங்கள் சார் கமல் சார் கூட சரி ரஜினி சார் கூட சரி சிவாஜி சார் கூட சரி அப்படி பார்த்துருக்கோம் நிச்சயமாக கூடியவரை ஒரு படம் பண்ணணும் சார் எனக்கு தான் வந்து நான் தான் மிஸ் பண்ணியிருக்கேன் நிச்சயமாக பண்ணிடுவோம் சார் அபு வாழ்த்துக்கள் நிஜமாக எனக்கு எதுவுமே தெரியாது சார் இந்த மாதிரி விழான்னு சொன்னால் நத்திரி மணிக்குன்னு கேட்டேன் நாலு மணிக்குன்னு சொன்னாங்க நான் வந்துட்டேன் நாலு மணிக்கெல்லாம் வந்து வாழ்த்துக்கள் அபு மற்ற எல்லாருக்கும் இந்த படத்தில் பங்கு பெற்ற இருந்த ரூபத்தில் வந்திருந்தாலும் அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க இவ்வளோ பெருசாக எல்லோரும் வந்திருக்காங்க எல்லாமே நம்மளுக்கு நண்பர்கள் தான் பெருசாக கூட ரீச் பண்ணிடுவாங்க அடுத்தடுத்து நீங்கள் பண்ணுற எல்லா விஷயத்தையும் கண்டிப்பாக அவங்க சப்போர்ட்டாக இருப்பாங்க வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நன்றி